ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எப்பவும் போல தான் காலையில் வந்து தோசை, அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து சாப்பாடு, ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு, அப்புறம் பீட்ரூட் கூட்டு இதெல்லாம் வச்சுருந்தேன். எனக்கு வந்து காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஓட்ஸு சாப்பிட்டேன். அப்புறம் மதியத்துக்கு வந்து சோறு ரசம் வச்சு கூட்டு வச்சு சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் எத்தனை கூட்டு தான் வச்சாலுமே பாப்பாவும் தனியாக வந்து ஒரு கூட்டுக்கு மேலே கொண்டுட்டு போக மாட்டா. சாப்பாடு வந்து அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அடுத்து இன்றைக்கி வந்து 1 kg cake order இருந்துச்சு. நேற்றுக்கே வந்து க்ரம் கோட்லாம் கொடுத்து ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து பேங்க்லாம் போயிட்டு மதியத்துக்கு மேலே தான் வந்து கேக்குக்கு மேலே க்ரீம்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நேமும் எழுதி ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் சாயந்தரம் வந்து கோயிலுக்கு போயிட்டு 100 சுற்று சுற்றிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து நைட்டு வந்து இட்லி சட்னி வச்சு சாப்பிட்டோம். பாப்பா மட்டும் தோசை கேட்டிருந்தா. பாப்பா வந்து இன்றைக்கி அவரோட வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருந்தா, யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றான்னு.
பாப்பா ஃபர்ஸ்ட், பாப்பா ஃபர்ஸ்ட், பாப்பா ஃபர்ஸ்ட், பாப்பா ஃபர்ஸ்ட்.
வாய் திறந்து சொல்லு, வாய் திறந்து சொல்லு.